Ungal Shaley channel.
So நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம்னா, பக்கத்து வீட்டில் இருந்து மாங்காய் மரம் இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் இந்த மாங்காயெல்லாம் அறுத்துட்டு வந்து இதை கட் பண்ணி உப்பு மிளகாலாம் தூவி செம்ம டேஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரடா அரங்க கூட அரை கூட தெரியல.
ஒன்றும் இல்லை,
இவன் எதுக்கு இருக்கிறானே தெரியல. இவனை தூக்குங்க.
சாப்பிடலாம்.
இவனை சாப்பிட தேவையில்ல. நான் வெட்டுவேன் வெட்டுவேன். நாங்கள் வந்து மாங்காய் வெட்டிட்டோம் அழகா அதே ஷேப்ல. மாங்காய் வெட்ட வெட்ட சாப்பிட்டுக்கிறான். கையை வெயில் பாருங்க. அடுத்து இப்போதான் உன்னை பத்தி பெருமையா சொல்லலான்னு வந்தேன். அதுக்குள்ளே மாங்காய் கீழே கொட்டுறப்ப எதுக்கு இருக்கிறானே தெரியல. இவன் தண்டத்துக்கு அதான் தின்னுனே இருந்தா இப்படிதான். போ. அடுத்த செஃப் இவன் தான் நல்லா சமைப்பாரு. ஒரு வாட்டி இவனா பால்கோவா, என்னடா இப்படி பண்ற, பால்கோவா செய்து நாங்கள் அப்படியே ரியலாக இப்படி காட்டுறோம். சூப்பராக செய்வோம் செஃப். அடுத்த வாட்டி கிச்சடியெல்லாம் செய்வோம். என்னடா
தாமு.
சரி, அவன் செஃப் தான். நீ என்னது எதுக்கு கம்முன்னு உட்காந்து வே இதார பார்த்தீங்களா? ஷெஃப்புக்கு அந்த தள்ளுறத கூட அப்படியே அருமையா பண்றாங்க. ஐயோ,
தாமு கையில
ஷெஃப்புக்கு வந்து கட் பண்ண தெரியாது, அதான் ஒரு மிஸ்டேக். பாருங்க, ஓட்ட ஓட்டையா கட் பண்ணுவாரு. இந்த மாதிரி யார் யார் மாங்காய் வெட்டி இல்லை உப்பு மிளகாலாம் போட்டு யார் யார் சாப்பிடுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ என்ன பண்றோம்?
கிளீனா.
போதுமா? ஏய், ஏன்டா இது பண்ற? ஏய், அப்புறம் நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் கொட்டிக்கலாம்.
டேய்.
அப்புறம் உப்பு கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து கொதிச்சிடாத, நாக்கு எரியும்.
அதுக்கப்புறம் ஆமே.
சாம சரி போனி அடுத்த வீடியோலாம் வரமாட்டாங்க. இப்போ நிறைய மிளகாத்தூள் கொட்டிட்டா. ஐயோ, இப்போ நம்ம இதை வந்து இதுல கொட்டிக்கலாம்.
அதுவும் வேற இதுல போட்டுக்கலாம்.
இதுலயும் மிளகாத்தூள் கொட்டிட்டானுங்க. கொட்டே, கீழே கொட்டாம கொட்டே. இல்ல இல்ல போட்டுடா. போட்டான் ஒண்ணு.
ஏய்,
இப்ப நம்ம நல்லா குடிக்கலாம். அப்படியே தானே இருக்கு. கொஞ்சம் கொட்டிக்கிட்டு
எடுத்துக்கலாம்.
இரு, அந்த முந்தானே என்னடா அதில் கொட்டு, இதுல லைட்டா கொட்டு. கொட்டு.
நல்லா குளிக்கிறீங்கன்னா இருக்கலாம்.
இல்ல குளுக்குங்க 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 குளுக்குங்க. போடுங்க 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 போடுங்க. சக்சஸ். கொட்டே கொட்டே, இதுல கொட்டே. ஏய், லெமன் புழிஞ்சு விட்டியா?
வாவ்.
என்னடா வரவே மாட்டே.
போதும் போதும்.
சை இங்கடா இப்படி குடுக்குற. சாப்பிட கூடாது. இப்போ நம்ம வந்து இந்த மாங்காய் எடுத்து இதில் போட்டுடலாம். கலரி வச்ச மாங்காய் கொட்டுப்பா. கொட்டுது ஃப்ரெண்ட்ஸ், டப்பா டப்பா வச்சிரும். போடும் போதே சிரிப்பு வாங்குறாரு.
நம்ம அஞ்சு வாஷ் பண்ணிட்டு வரோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் உண்மையாலே இந்த மாதிரி மாங்காயில் இந்த மாதிரி சாப்பிட்டு யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. பார்க்கும் போதே ஒரு மாதிரி சாப்பிடும் போதே இருக்கும். இந்த மாதிரி கொய்யாக்காயில் சாப்பிட்டு யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடுங்க. இதுதான் இது என்னடா பண்ற?
செம்மையா இருக்குது. என்ன பண்ண
இந்தா. இதுதான் அப்ப சொன்ன நிறைய மிளகா கூட வாயில எரியுது.
சூப்பரா இருக்குது.
எல்லா மிளகாயும் சாப்பிடுவான். காரம் தெரியல பாருங்க.
குண்டா வச்சுக்கின்னு ஒருத்தன் உள்ள ஓட்டான்.
எங்கடா மாங்காய்? நல்லா இந்த மாங்காய் கெத்துட்டான்.
நான் நல்லா காரம் சாப்பிடுவேன், அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. இது எல்லாமே எனக்கு தான்.
இதோ
இந்தாம்மா, நீ சாப்பிட்டு பாரு.
வேணும்னே பண்றான். நடிக்கிறான் அவன்.
என்ன?
ஒயிட் மாங்காய் சூப்பரா இருக்கு. நான் ஆசை ஆசையா வந்த டேஸ்டா இருக்கும். ஏ வா.
பார்க்குறது உடனே தெரியாத மாதிரி நடிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம
அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.
பாய் பாய்.
பாய். இதோட அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.
கூட வா.
வயிற்று அரிசி பிடிச்சா வெட்டில மாங்காய் அறுத்து சாப்பிடாதீங்க.